அனகை ஆற்றங்கரையோரம் அழகாக அமர்ந்திருக்கும் அருட்பெரும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் பாதாள விந்தங்களை தொட்டு ஆரம்பிக்கிறேன். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த அற்புதமான தருணத்தில் மிக முக்கியமான ஒரு பதிவை நான் போட்டுட்ருக்கேன். அதாவது நம்ம பேச ஆரம்பித்ததுலேருந்து கடந்த சில நாட்களாக ஒரு பத்துக்கும் மேற்பட்டவங்க என்கிட்ட கேட்குற கேள்வி வந்து இந்த பதிவை எனக்கு தோ போடணும்னு தோணுச்சு. என்னன்னா, ஐயா இது வரைக்கும் எவ்வளோ சாதகம் பண்ணிட்டேன், என்னால் பண்ண முடியல. பத்து வருஷமாக நான் சாதகம் பண்ணுறேன், என்னால் பண்ண முடியல. நிஜமாவே என்னை உணர் உன்னை உணர்ங்கிறீங்களே, அதெல்லாம் உண்மையா? நான் கடவுள் எங்கே இருக்குது? நான் இன்னும் இக்கட்டிலேருந்து வெளில வரலையே, மிகப்பெரிய இடியாப்ப சிக்கல்ல இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில, எதை செஞ்சாலும் என்னால் பண்ண முடியல, ஆன்மீக வாழ்க்கை எனக்கு போர் அடிக்குது. இப்படி பலதரப்பட்ட மக்கள் வந்து என்கிட்ட பேசிட்டு போயிட்டாங்க. நான் ஒன்னொருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ரொம்ப பேசின ஒரு ஆள்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நான் பேசியிருக்கேன். பேசினோன்னு, ஐயா பயங்கர தெளிவாயிட்டேன் ஐயா, நான் இது புரியாமல் போச்சு ஐயா, நான் உங்களை திட்டுறதுக்காக வந்தேன் ஐயா, பாலா என்கிட்ட பேசுது போதுன்னு சொன்னீங்க, அதெல்லாம் இல்லையா, புரிஞ்சுக்கிட்டா பாலா பேசும்யா அப்படின்ட்டு போனாங்க. நான் அவங்களுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அதனால உண்மையிலே நம்ம என்ன செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். வாங்க, இறைவணக்கத்துக்கு பின்னாடி நம்ம பேச ஆரம்பிப்போம்.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். கடந்த பத்து நாட்களில் மட்டும் இல்லைங்க, நானும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டு இருக்க அத்தனை பேர்கிட்டையும், இங்கே கோயிலுக்கு வந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள்கிட்டையும் நம்ம சிஷ்ய கோடிகள்கிட்டையும் பலதரப்பட்ட மக்கள்கிட்டையும் இந்த விஷயத்தை நான் சொல்ல கேட்டிருக்கேன். என்னன்னா, அவங்க வரும்போது வந்து மிகப்பெரிய சாதிக்கணும்னு வர்றாங்க. ஆனா வந்து நேரம் போக போக அந்த கலியின் பிடியில் மாட்டிக்கிட்டு எதுவுமே கன்சிஸ்டன்சியா செய்ய முடியல. நான் முடிக்கும்போது சொல்ல வேண்டிய வார்த்தையை இப்பயே சொல்லிட்டேன். கன்சிஸ்டன்சியா நம்ம எது செஞ்சாலும் நம்ம வந்து வெற்றி பெற்றுருவோம். இதை யாருமே செய்யறதில்லை. நான் இங்க இருந்த அத்தனை நபர்களும் மக்களும் அதை செய்யறதில்லை. நம்முடைய ஆசிரமத்திலே பல பேர் அதை செஞ்சு முயன்று இறங்கி கீழே உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா அவங்க சுயநலம்ங்கிறது வாழ்க்கையில உயர்ந்துட்டாங்க, எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அவங்கவுங்க பயங்கர பிஸி ஆயிட்டாங்க. ஆனா ஆன்மீகத்துல சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் மட்டும் வரல. ஆனா கஷ்டங்கள் வரும்போது ஓடி வந்து விழுந்துடுறாங்க. அவங்களாலே சரி பண்ணிக்க முடியல. இப்போ உன்னை உணர்ங்கிறது என்னன்னா, நீங்க உங்களை சரி பண்ணிக்கிறது எப்படி, உங்களுக்கு நீங்களே டாக்டர் ஆகிறது எப்படி, அது முடியுமானா முடியும் ஐயா. நீங்க டாக்டர் தேடி ஓட தேவையில்லை, குருவை நோக்கி ஓட தேவையில்லை. இதுதான் சொல்லிட்டு வரோம். ஆனா ஆளு ஆளு பெரிய ஆள் ஆயிட்டாங்க. இங்க வந்த பிறகு அவங்கவுங்க ஒவ்வொரு துறைகளை செட்டில் ஆயிட்டாங்க. பல ஆயிரக்கணக்கு மக்களை பாக்குறேன் வெளிநாட்டுலயும், இங்க இந்தியாவிலையும் பல வேற ஊர்களையும் பல பேர் பிசினஸ்களையும் வேலைகளையும் எல்லாமே செட்டில் ஆயிட்டாங்க. நான் பாக்குறேன், ஒண்ணுமே இல்லாத வந்தவங்க எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. தற்கொலை முயற்சிக்கு போனவங்களாம் இன்னைக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா தன்னை உணர்ந்தாங்களான்னா நிச்சயமா இல்லை. அதுக்குதான் இந்த காணொலியை நான் போட்டுட்டு இருக்கேன். அப்போ தன்னை உணராம கஷ்டம் வரப்போது, அதாவது இங்க வரணும்னு தோன்றவங்க வர்றாங்க. சில பேரை வந்து மாணவத்திலையும் மமதையிலையும் கொஞ்சம் டென்ஷனாகவும் பேசிக்கிட்டு நம்மளுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போனவங்கலாம் மறுபடியும் வர்றதுக்கு தயங்குறாங்க. என்னன்னா திருப்பி எப்படி போறது, எந்த மூஞ்ச வச்சுட்டு போறது அப்படின்னு தயங்குறாங்க. கடவுள்கிட்ட எந்த மூஞ்ச வச்சுட்டு போறதெல்லாம் கிடையாது, அது தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. ஏன்னா கடவுள்கிட்ட ஈகோ பாக்குறாங்க, அதுதான் பெரிய வேடிக்கை. ஆஹ் குருநாதத்தை ஈகோ பார்க்கலாம், சக நண்பர்கிட்ட ஈகோ பார்க்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா கடவுள்கிட்ட ஈகோ பாக்குறாங்க. நான் என்ன செஞ்சிருவேன், நான் ஏன் பா இறங்கி வரணும், நான் ஏன் வரணும், நான் பாலாவுக்கு செய்யாதா கடவுளுக்கு செய்யாதா அப்படின்னு அங்க ஈகோ பாக்குறாங்க. நீங்க பண்ண தப்பு உங்களுக்கு தெரியல. ஆஹ் நம்ம ஒரு குழந்தைய வளர்க்குறோம், இல்லை வீட்டு நம்ம குழந்தை இருக்கு, நம்ம அப்பா அம்மா இருக்காங்கன்னா உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் பாதியை விட்டுட்டு நான் அன்னைக்கு செஞ்சேனே, நேற்று மதியம் சாப்பாடு போட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு சாப்பாடு போடாம இருக்கக்கூடாது இல்லையா? இது எத்தனை பேருக்கு புரியும்னு நினைக்கிறீங்க? அப்போ நம்முடைய பிறவியே நம்ம உணர்ந்து நம்மளோட இறைசக்தியை உணர்ந்து நம்ம நல்லா வாழ்றது தான் இந்த பிறவி. இப்படி வாழக்கூடாதுன்னு காரணத்துக்காக தான் கலி வந்து இதுக்கு முந்தைய இதுக்கு முந்தைய வரம் வாங்கிட்டு வந்து நம்முடைய ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் பூந்திருக்கான். இதை பத்தி நான் பேசுறேன், பெரிய பதிவு கலியை பத்தி நான் முழுக்க முழுக்க சொல்றேன். கோரக்கரையா ஒவ்வொரு சில விஷயங்களை நான் சொல்றேன். அப்படிங்கிறப்போ அதை ஒடுக்குவதற்காக தான் சிவம் உள்ளே வந்தது.
அந்த சிவத்திற்கு அருதுணையா, அருந்தவ புதல்வியா, அருந்தவ துணையா வந்ததுதான் யாருன்னா பாலா. சிவனுக்குள்ளதான் பாலா இருக்காங்க. நம்ம ஆன்மாக்குள்ள சிவன்னா சிவனுக்குள்ள பாலா இருக்காங்க. அப்போ அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்க, இன்னர் ஷெல்னு சொல்லுவாங்க. அவுட்டர் ஷெல்ல வந்து சிவன் இருந்தாருன்னா இன்னர் ஷெல்ல வந்து பாலா இருக்காங்க. அதுக்குள்ள போயிட்டீங்கன்னா யாருமே எதுவும் செய்ய முடியாது. You are in safer zone இல்லையா? அந்த விஷயத்துக்காக தான் நான் அடிக்கடி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது எப்படி புரியும்னு தெரியல, என்னமோ ஏதோ ஒன்றும் தெரியாதவர் பேசிட்டு இருக்காருன்னு சொன்னா கூட ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் லேசா அர்த்தம் எனக்கு புரியுது, அதை அவங்க பேசிக்கிட்டு இருக்கேன். அது பாலா புரிய வச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா? இதுதான் புரியாம பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் காலம் அமைதியா இருந்தேன். கொஞ்சம் இப்ப பேசுறேன்னா எல்லாம் புரிஞ்சு போய் இல்லை, பேசலாம், ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நானும் உங்க கூட சேர்ந்து உணர்ந்துகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாத மிகப்பெரிய ஒரு சோகமான நிகழ்வு ஒன்று நடந்தது. இரண்டு மூன்று முறை பல பேர் வந்து பல கஷ்டங்கள்ல வந்தாங்க. இரவு ஒரு மணிக்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்க போறேன்னு ஒரு பெண்மணி இரண்டு குழந்தை கூட இருந்து அது போய் ஒரு நாகம் போய் காப்பாத்துச்சு. பாலா வந்து நாகம் வடிவில் போய் காப்பாத்துனாங்க. அது நான் அடுத்த பதிவில் அனுபவ பதிவில் போடுறேன், பாலாவோட அதிசயங்கள் பகுதியில் போடுறேன். இன்னொரு மனிதர் இரண்டு மூன்று முறை தற்கொலைக்கு முயன்று அவரை பாலா ஃபோன் பண்ணி என்ன ஃபோன் பண்ண வச்சு காப்பாற்றி விட்டு அவனுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுத்து சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த விஷயம் செய்யக்கூடாது, அது ஒரு லாட்டரி மாதிரி ஒரு விஷயம், தேவையில்லாத ஒரு விஷயம். இந்த விஷயத்துக்குள்ள போகாத, பணம் இப்பொழுது உனக்கு முக்கியமல்ல, செய்கிற தொழிலை மட்டும் செஞ்சுக்கிட்டு அது வந்தா பரவாயில்ல, வராட்டியும் பரவாயில்ல, வேற ஒரு விஷயம் இருக்கிறது, வேற எந்த பொது முயற்சியிலும் ஈடுபட வேண்டாம்னு சொல்லிட்டு அவளுக்கு பல அட்வைஸ் பண்றோம். அட்வைஸ் பண்ணும்போது ஃபோன் பண்ணுவார், என்ன ஐயா நீங்க என்னை கட்டி போட்டுருக்கீங்க அப்படிம்பாரு. ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். என்னய்யா பெரிய உத்தரவு வருது உத்தரவு வருதுன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவார், நம்மளை பேசுவார். அதனால வந்து தப்பு பேச தப்பா பேசாதீங்கய்யா அப்படின்னு சொன்னோம். ஆனா அவர் வந்து ஏதோ ஒரு கோபத்துல இங்க வராமலே நிறுத்திட்டாரு. எனக்கு மிகப்பெரிய கஷ்டம் என்னன்னா, கடைசியில ஒரு நாலாவது முறையா தற்கொலைக்கு முயன்றுட்டாங்க. இதனாலதான் அந்த பதிவை நான் வந்து நான் போடுறேன் ஐயா. அதனால வந்து எந்த சூழ்நிலையும் நான் வாழ்க்கையில வாழ கத்துங்க. நான் அதாவது ஒண்ணுமே முடிவில்லை கூடிய கூட கூட நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. நீங்க அமைதியா இருந்து பாருங்க, அதுக்குள்ள அடுத்து ஆரம்பத்தை வந்து கடவுள் கொடுத்துருவாங்க. இதுக்கு தான் இந்த பதிவை நான் ரொம்ப பிரயத்தனப்பட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் ஐயா. இது மட்டும் இல்லாது நம்மளுடைய ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா இருபதாவது பதிவு, இறைவனின் பார்வை, கடவுள் நம்மை நோக்கி வருவாரா அப்படிங்கிற ஒரு காணொலியை நான் இதில் போட்டிருக்கேன். முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், அதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதில் இருக்கும் காமம், குரோதம், மதம், ஆச்சரியம், இதை பற்றிலாம் நான் பேசியிருப்பேன். கடவுள் நேரம் வருவாங்களான்னு பேசியிருப்பேன். அதை முக்கியமாக எல்லாருமே இதை முடிச்சோன்னு பார்க்க ஆரம்பிங்க. அது பழைய பதிவு, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, இருந்தாலும் ஞாபகப்படுத்தி விடுறேன். நீங்கள் பாருங்க, மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் உங்களுக்குள்ள விளங்கிடும். அதாவது எது செஞ்சாலும் கன்சிஸ்டன்சியா செய்யுங்க. நான் ஆன்மீகங்கிறது அதுதான். ஒரு விஷயம் நான் பூஜை பண்ண சொல்றேன், இப்ப கத்து கொடுத்துருக்கேன், கத்து கொடுக்க போறேன், அது கன்சிஸ்டன்சியா செய்யுங்க. இப்போ சொன்னோம் இல்லையா, தூரப்போ ஓடிப்போ சாமியார்னு ஒரு கதையை சொன்னோம் நம்ம. அப்போ அவர் வந்து சொல்லிக் கொடுத்தது அதுதான் வேதவாக்கம் நினைச்சிட்டு கன்சிஸ்டன்சியா செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அப்ப எந்த விஷயத்தையும் ஆன்மீக சாதகங்களா இருக்கட்டும், ஆன்மீக விஷயங்களா இருக்கட்டும், பூஜை புனஸ்காரங்களா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், காலையில எந்திரிக்கிற விஷயமா இருக்கட்டும், அதை நீங்க கன்சிஸ்டன்சியா செய்யும் போதுதான் எல்லாமே பலிதமாகும். அது விட்டு இன்னைக்கு ஒண்ணு செய்யறேன், நாளைக்கு ஒண்ணு செய்யறேன், எனக்கு தோன்றதை செய்யறேன், எனக்கு இவரை பிடிக்கல, அந்த குருநாதரை பிடிக்கல, அந்த பையனை பிடிக்கல, அவங்க பிடிக்கல, அதெல்லாம் இல்லையா, அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு உங்களை பிடிக்கணும். அப்படிதான், அப்பதான் எல்லாரையும் உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? அப்புறம் நம்ம போற வழியில சுயநலமா இருக்காதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், என் வாழ்க்கையில நான் வந்துட்டேன், செட்டில் ஆயிட்டேன், இனிமே என்ன யாரை பத்தி நான் கவனிக்கணும்? நான் நண்பனா, ஃப்ரெண்டு, நண்பனா, மனைவியா, மக்களா, இல்ல குருநாதரா, கடவுளா அப்படின்னு தூக்கி போட்டுறாதீங்க. எல்லாமே அதை தாண்டி தான் நீங்க வந்திருக்கீங்கிறத நிச்சயமா மறந்துடாதீங்க. அப்பதான் அந்த வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சக்தி உங்களை தேடி வரும். இதை அடுத்த பதிவுல இன்னும் நிறைய பேச போறேன். நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க. அன்னை வாழை ஒவ்வொரு இல்லத்திலும் வந்து அமர வேண்டும், ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வந்து அமர வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். இன்னொரு முடிக்கும் போது உங்களுக்கு மிக முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் வந்து முத்தாய்ப்பா நான் சொல்றேன்னா, எது செஞ்சாலும் அதை சரியா செய்யுங்க, எது செஞ்சாலும் கன்சிஸ்டன்சியா செய்யுங்க. இந்த மாய வலையில உள்ள ஒரு மாதிரி பல விஷயங்கள் நம்மளை தேடி வந்தாலும் அதுதான் உண்மைன்னு போயிடாதீங்க. ஏன்னா அது இல்லை, அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. நீங்க அடாப்படியா உடாப்படியா நீங்க வந்து சரியான பாதையில மட்டும் நீங்க போகணும்னு எத்தனிச்சிட்டீங்கன்னா மிகப்பெரிய சக்திகள்லாம் உங்களை வந்து சேர்றதை பார்ப்பீங்க. இதை பத்தி புரியணும்னா இன்னும் கேட்டுக்கிட்டே நீங்க இருக்கணும். நம்ம ஏதோ ஒரு பதிவை கேட்டோம் உலகத்தையே ஆண்டலாம்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் முடியாது. ஏன்னா அதனால தொடர்ந்து வந்தாதான் எல்லாம் செய்ய முடியும். தொடர்ந்து வாங்கன்னா எனக்காக சொல்ல வரல, அது உங்களுக்காக தான் சொல்ல வரேன். நான் அமைதியா இருந்துட்டாலே போதும், நான் வந்து பார்த்துட்டு போயிடுவேன். அதாவது வியாழக்கிழமை நைட்டு நான் மௌனமா இருக்கிறேன்னா வெள்ளிக்கிழமை முடிச்சுட்டு சனிக்கிழமை மதியானம் தான் நான் பூஜை பண்ணி மௌனத்தையே முடிக்கிறேன். இல்லை வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை நைட்டு கூட ஆயிடுது. ஏம்மா இப்படிங்கிறப்போ நான் வந்து அவங்க அம்மாட்ட பாலாட்ட நான் மௌன பாஷையில பேசுறதுக்கே சரியா இருக்கு நேரம். உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் அதுக்குன்னு நான் வந்து உங்கள்கிட்ட நான் பெரிய ஆளு அப்படி இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிறது நான் விரும்பல. கடவுள்கிட்ட மட்டும் நான் சொல்றேன், கடவுள்கிட்ட மட்டும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அந்த ஒரு இது போதும், கனெக்ஷன் மட்டும் எனக்கு போதும், வேற எந்த கனெக்ஷன் தேவையில்லை. அதே கனெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க இப்படிலாம் பண்ணுங்கன்னு வழிமுறையை சொல்றேன், திரும்பி சொல்றேன். I not the guru for you. Okay, நான் நீங்க வாங்க, பாலா காமிக்கணும், உட்காருங்க, போங்க, வெயிட் பண்ணுங்க. அவசர அவசரமா பாலாபீடத்துலேருந்து ஓடிடாதீங்க. பல பேர் வர்றாங்க, பத்து செகண்ட்ல ஓடிடுறாங்க, பத்து நிமிஷத்துல ஓடிடுறாங்க. வாசலை பார்த்துட்டு ஆ வேலை இருக்குதா, சிமெண்ட் மண்ணா இருக்குதா அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. அப்படிலாம் இல்லை, உட்காருங்க, ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க.
சக்திகள் அப்பதான் வரணும். எப்போதுமே நீங்க வெளியில போறீங்க, வெயில்ல போய் சுத்துறீங்க, உடம்புலாம் பயங்கர ஹீட்டா இருக்கு, வேர்வையா இருக்கு, உடனே போய் உட்கார்ந்தா சரியாயிடுமா? ஃபேன்ல உட்கார்ந்தா இல்ல. உடனே போய் மூஞ்சி கழுவ முடியுமா? இல்ல. ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க, ஆசுவாசப்படுத்துங்க, அதுக்கப்புறம் தன்னிலைக்கு வாங்க. அதுக்கப்புறம் தான் உலகமே புரிய ஆரம்பிக்கும். புரியுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்ப அதே மாதிரிதான் ஆன்மீகமும். அதை புரிஞ்சுக்காம நம்ம இருக்கிறதுனாலதான் பல சிக்கல்ல மாட்டிக்கிறோம். சரிங்களா? சரி தோழர்களே, ஆன்மீக உள்ளங்களே, ஆன்மீக சொந்தங்களே, மறுபடியும் அடுத்த பதிவுல சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கூடவே அந்த பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதையும் அழுத்தி விட்டுருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் நம்ம அடுத்த பதிவுகளை கேட்போம். நான் என்றென்றும் உங்களுடைய இல்லத்துக்குள் பாலா வரட்டும். வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் கண்டர் திருநீலகண்டர் ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம், அனகாபுத்தூர், சென்னை, தமிழ்நாட்டிலிருந்து.